வணக்கம் உறவுகளே. ராமநாதபுரம் தொகுதியில் சைக்கிள் பம்ப் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கும் செந்தில் மள்ளர், தேவேந்திரர்களின் வாக்கு தேவேந்திரருக்கு என்ற முழக்கத்தோடு முதல்கட்ட பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார் மருதநிலவேந்தன் செந்தில் மள்ளர்.
அவரு சொன்ன சொல்ல நம்ம திரும்ப சொல்லுவோம். சொல்லிடுவீங்களா?
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உழவர் குடியின் உரிமை மீட்க.
உழவர் குடியின் உரிமை மீட்க.
உழவர் குடியின் பெருமை மீட்க.
உழவர் குடியின் பெருமை மீட்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற
ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில்
மக்களவை தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்களின்
தேவேந்திர குல வேளாளர்களின் வெற்றி சின்னம்
வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு சின்னத்திலே
சைக்கிள் பம்பு சின்னத்திலே
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
நமது வேட்பாளர் மருதநல தலைவன் கு.
நமது வேட்பாளர் மருதநல தலைவன் செந்தில் மள்ளர்
செந்தில் மள்ளர் அவர்களின் வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு சின்னத்தில்
வெற்றி சின்னம் சைக்கிள் பம்பு சின்னத்தில்
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
தேவேந்திர குலங்களின் சின்னம்.
தேவேந்திர குலத்தின் சின்னம்.
சைக்கிள் பம்பு சின்னம்.
சைக்கிள் பம்பு சின்னம்.
தேவேந்திர குல வேளாளர்களின் சின்னம்.
தேவேந்திர குல வேளாளர்களின் சின்னம்.
சைக்கிள் பம்பு சின்னம்.
சைக்கிள் பம்பு சின்னம்.
வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மல்லரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம்.
வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மள்ளரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம்.
வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மல்லரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம்.
வரலாற்றில் சமூகத்தை அடையாளப்படுத்திய செந்தில் மள்ளரை அரசியல் களத்தில் அடையாளப்படுத்துவோம்.
நமது வேட்பாளர் செந்தில் மள்ளர்.
நமது வேட்பாளர் செந்தில் மள்ளர்.
நமது வெற்றி சின்னம்
நமது வெற்றி சின்னம் Cycle pump.
cycle pump. Cycle பம்பிற்கு வாக்களிப்போம்.
cycle பம்பிற்கு வாக்களிப்போம்.
அமோக வெற்றி பெற செய்வோம்.
அமோக வெற்றி பெற செய்வோம்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
சத்தியம்.
இது சத்தியம்.
சத்தியம்.
இது சத்தியம்.
சத்தியம்.
இது சத்தியம். சேர்ந்த கோட்டை மக்களின் சத்தியம்.
சேர்ந்த கோட்டை மக்களின் சத்தியம்.
சேர்ந்த கோட்டை தேவேந்திர குல வேளாளர்களின் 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 சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.
ராமநாதபுரம் மக்களின் சத்தியம்.